வாழ்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாள்கள் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குருஷாசாத் பரம்பிரம்மா ஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இந்த வீடியோல நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி வரக்கூடிய குரு பயிற்சி பலன்களை பத்தி பார்ப்போங்க குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஜாதகத்துல குரு வந்து மற்ற கிரகங்கள் வந்து எந்த அளவு வீக்கா இருந்தாலுமே குருவோட பார்வை நமக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்மை கொடுக்கும் குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க இவ்வளவு சிறப்பான குரு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற கிரகங்கள்ல அதிக சுபத்தன்மை கொண்ட கிரகங்களில் மிக முக்கியமான ஒரு கிரகம் குரு அப்படின்னாவே இதுல வந்து ஒரு அர்த்தம் இருக்குங்க கு அப்படிங்கிற ஒரு பதத்தை வந்து நம்ம குருங்கிற பதத்தை இந்த மூன்று எழுத்துக்கெல்லாம் கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஊ அப்படின்னா சிவனும் நாராயணனும் சேர்ந்த அம்சம் அப்ப இந்த குருங்கிற ஒரு வார்த்தையில இவர் வந்து சித்தியை அறிவை கொடுக்கக்கூடியவர் நம்மளோட பாவங்களை போக்கக்கூடியவர் அதாவது நாராயணனையும் இணைந்து ஒரு அருளை குடிக்கக்கூடிய ஒரு தன்மை குரு பகவானுக்கு இருக்கு இருந்தே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க இவ்ளோ சிறப்பான இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி பயிற்சி ஆகிறாருங்க எங்க இருந்து எங்க பயிற்சி ஆகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதனால் வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்திலிருந்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுனத்துக்கு போறாருங்க மிதுனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புதனோட வீடு அப்ப இங்க குரு புதன் இணைவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்ய போகுது மிருகசிறிடம் நட்சத்திரத்துக்கு இது நாள் வரைக்கும் மிருகசிறிடம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருந்த குரு பகவான் இப்ப மிருகசிரிடம் நட்சத்திரத்துக்கு மூன்றாம் பாகத்துக்கு போறனால மிதுன ராசிக்கு போறாரு மிருகசிரிடம் நட்சத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் தேதி வரைக்கும் இந்த நட்சத்திரத்திலேயே குரு பகவான் இருக்காரு அடுத்து இரண்டாவது நட்சத்திரம் இந்த மிதுனராசியில் இருக்க ரெண்டாவது நட்சத்திரமான திருவாதிர நட்சத்திரத்துக்கு வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்துங்க ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அங்க இருக்காரு அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதியில இருந்து ஐப்பசி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து இருக்காருங்க இதுதான் மிதன ராசியில குரு பகவான் இருக்கக்கூடிய காலங்கள் இப்போ இந்த பயிற்சி அதாவது மிதனத்துக்கு வந்த குரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் பொதுவாவே வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நல்லவர்னு சொல்லிட்டேன் அதனால பெரிய அளவுக்கு யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு முயற்சியானது கெடுதல் செய்யாது நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த குரு பகவான் வந்து கட்டாயம் இருப்பாருங்க இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து குரு வந்து எப்படி வந்து பலன்களை தரப்போறார் அப்படிங்கிறத பார்ப்போம் விச்சகராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போங்க விச்சகராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அதிபதி செவ்வாய் பகவானுங்க விச்சகராசிக்காரங்க எப்பயுமே எந்த ஒரு விஷயத்தையும் கொடுத்தா சீக்கிரம் செஞ்சு முடிச்சிட்டு வாட் நெக்ஸ்ட் வாட் நெக்ஸ்ட்னு கேட்கக்கூடிய ஒரு ஆள் தாங்க இந்த விச்சகராசிக்காரங்க ஒரு செவ்வாயோட வேகம் செவ்வாயோட தைரியம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குங்க இவங்க கிட்ட ஒரு பொறுப்பாக ஒப்படைச்சிட்டோம்னா அந்த லீடர்ஷிப் அதை தலைமை தாங்கி அந்த விஷயத்தை பர்ஃபெக்ட்டாக செஞ்சு முடிப்பாங்கங்க ஆனால் இவங்க மனசில் வெளிப்படைய பேசுகிற மாதிரி தெரியும் ஆனால் இவங்க மனசுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் புதைச்சி வச்சுக்கிட்டே இருப்பாங்க அவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ சிறப்பான இந்த விஷய ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குரு இது வரைக்கும் உங்களுக்கு ஏழாம் இடத்த ஏழாம் இடமான ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் பிசினஸ் பார்ட்னர் குறிக்கக்கூடிய இடத்துல நல்லா ஜம் இருந்தாருங்க இப்போ உங்களுக்கு வந்து ஏழாம் இடமான ரிஷபத்திலிருந்து எட்டாம் இடமான மிதனத்துக்கு போறாருங்க இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம் ஒரு நீண்ட நாள் வியாதியை சொல்லக்கூடிய நீண்ட நாள் வியாதிகள் இப்ப உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க எட்டாம் இடம் அதிர்ஷ்டம் அதாவது வெளியூர் வெளி மாநிலத்தில எல்லாம் இருந்தீங்கன்னா இந்த சமயத்துல உங்களுக்கு லாட்ரி மூலியமாக ஒரு யோகம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இல்ல ரொம்ப நாளா கிட்ட பணம் வந்து உங்ககிட்ட இருந்து வாங்கிருப்பாங்க அந்த பணம் திருப்பியே நீங்களும் கேட்டு சளிச்சிருப்பீங்க அவங்க தரக்கூடிய ஒரு சூழலே இல்லப்பா அந்த பணம் நமக்கு வராதுப்பா அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருப்பீங்க இப்ப உங்க நேரப்படி அவங்களுக்கு பண வரவு வந்து அவங்க உங்களை தேடி வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த குரு வந்து எட்டுல இருந்து உங்களுக்கு செய்வாருங்க அதே மாதிரி எட்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கை துணையோட குடும்பஸ்தானங்க உங்கள் வாழ்க்கை துணையோட குடும்பத்துக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது என்னோடய மாமியார் புரிஞ்சுக்கல எங்கள் மாமனார் புரிஞ்சுக்கலைங்க எங்கள் நாத்தனார் புரிஞ்சுக்கல இப்படிலாம் நினச்சிட்டு இருந்திங்கன்னா அவங்க இப்போ உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் ஒரு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க அடுத்த குரு எட்டாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் மடத்தை இரண்டாம் இடத்த நான்காம் இடத்தை பார்க்குறாருங்க பன்னிரெண்டாம் இடத்தை தனது அஞ்சாம் பார்வையாக பார்க்கறாருங்க பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம் அஞ்சாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறனால அஞ்சுனா குழந்தைங்க பன்னிரெண்டு அப்படின்னா வெளிநாடு உங்கள் வளர்ந்த பிள்ளைகள் இருந்து அவங்க வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி உங்களோட வளர்ந்த பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு பார்க்குறது என் பையனுக்கு வந்து இருபத்தெட்டு வயசு ஆச்சுங்க முப்பது வயசாச்சு முப்பத்தி ரெண்டு ஆச்சு திருமணத்துக்காக ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கோம் ஏன்னா அவங்களுக்கு திருமணம் அமையல அப்படின்னா உங்களுக்கு இப்போ சுப செலவு பண்ணுங்கிற ஒரு அமைப்புங்க ப்ளஸ் அஞ்சாம் பார்வையாக சுப செலவு பண்ணக்கூடிய இடத்த பார்க்குறனால உங்கள் குழந்தைகளோட திருமணம் அப்படின்னு நடந்து அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு சுப விரயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்க நிறைய பேர் பாருங்க ஒரு தூக்கமே நிம்மதியாகவே இல்லைங்க படுத்த உடனே தூக்கம் வர மாட்டேங்குது ஏதேதோ விஷயம் மைண்டில் இருக்குங்க ரொம்ப தொந்தரவாக இருக்குது அடுத்த நாள் காலையில் எங்களோட வேலையை சரியாக பார்க்க முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா குருவோட பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல படுறதுனால நல்ல தூக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க முக்கியமாக நிறைய பிரச்சனைகளுக்கு நல்ல நிறைய உடல் ஆரோக்கிய குறைபாட்டுக்கும் மன நிம்மதி இல்லாமல் நம்ம டிப்ரஷன்ல போகிறதுக்கு காரணமே இந்த தூக்கம் நல்லா இருந்தாவே நமக்கு பாதி இந்த குருவோட பார்வையினால நல்ல தூக்கம் வருங்க நிறைய விரை செலவு சுப விரை செலவு பண்றதுனால குடும்பத்துல ஒரு மன மகிழ்ச்சி அப்படிங்கறது உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் வெளிநாட்டுல இருக்கிறவங்க சிட்டிஷன்ஷிப் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இந்த சமயத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லாயிருக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ உங்களுக்கு அருமையான காலகட்டமாக இருக்குங்க ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாடுக்கு உங்களோட பிஸ்னஸை வந்து நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான காலமாகவும் இந்த காலம் ரொம்பவே நல்லாயிருக்கு குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு அதிக பலனை கொடுப்பாருங்க அப்ப ஏதாவது விரைவு செலவு மருத்துவ செலவு உங்களுக்கு அதிகமா இருந்துச்சுன்னா அந்த மருத்துவ செலவு இந்த சமயத்துல உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குங்க அடுத்தது எட்டாம் இடத்துல இருந்து தனது ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க அப்ப ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடம் ஏழு வாழ்க்கை துணை இரண்டு வரவு அப்போ திருமணம் ஆகாத இந்த விருஷகராசிக்காரங்களுக்கு குடும்பத்துக்கு புது வரவாக உங்க வாழ்க்கை துணைக்கான ஒரு காலமா உங்களுக்கு இருக்குங்க அதனால திரும்ப திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் வாங்கறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்புங்க உங்களோட வாழ்க்கை துணைக்கு வந்து ஒரு வேலை கிடைச்சி அதன் மூலியமா உங்களுக்கு வருமானம் இல்லைன்னா வாழ்க்கை துணை வழியில ஏதாவது சொத்துக்கள் இருந்துச்சுன்னா அந்த சொத்துக்கள் இந்த சமயத்துல கிடைச்சி அதன் மூலியமா உங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு படிக்கக்கூடிய குழந்தைகளா இருந்தாங்க அப்படின்னா கண்ணில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா இப்ப அந்த கண் பிரச்சனை சரியாகும் இல்லை எனக்கு வந்து இப்போ அறுபது வயசு எழுபது வயசு ஆகுதுங்க கண்ணில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா இந்த சமயத்தில் சமயத்தில் நீங்கள் சர்ஜரி பண்ணி அந்த கண் பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாகிறதுக்கான காலகட்டமாக இந்த ஒரு வருட காலம் இருக்குங்க அதே மாதிரி பேங்க் பேலன்ஸை சுட்டி காட்டக்கூடிய இடம் ரெண்டாம் இடம்ங்க இப்போ பேங்க்கில் எவ்வளோ பணம் வந்தாலும் கரைஞ்சி போயிருதுங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களோட பேங்க் பேலன்ஸ் கொஞ்சம் உயர்றதுக்கான அமைப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க கொடு வாக்கை காப்பாற்ற முடியலங்க நான் இந்த வேலையை செஞ்சு கொடுத்துருவேன் நான் சொன்னேன்னா அந்த வேலையை நான் செஞ்சு கொடுத்துருவேங்க ஆனால் என்னென்னு தெரியல அந்த ஒரு வருஷ காலமாக நான் சொன்ன சொல்ல காப்பாற்றவே முடியலிங்க நான் ஒருத்தவங்களுக்கு இந்த விஷயம் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டேன் இப்போ அவங்கள பார்க்கும்போதெல்லாம் எனக்கு சங்கடமாக இருக்குங்க அந்த வேலையை செஞ்சு என்னால் கொடுக்க முடியல எதுக்கு தான் பொறுப்பேதிர்த்துக்கிட்டேனோ தெரியல அப்படின்னு கவலைப்பட்டுருத்துக்கு இருந்திங்கன்னால் இந்த சமயத்தில் உங்களுக்கு குருவோட பார்வை ரெண்டாம் இடத்துல படுறனால கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அதே மாதிரி உங்களுக்கு தனுசு வீடு அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு எட்டாம் வீடாக வருதுங்க இந்த எட்டாம் வீடுல தொடைப்பகுதிகளை குறிக்கும் தொடைப்பகுதியில் ஏதாவது பிரச்சனை இருந்தது இல்லை அடி ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகும்போது தொடைப்படியில் வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க அந்த மாதிரினா இந்த சமயம் உங்களுக்கு அந்த தொடைப்பகுதியில் இருந்து வந்த பிரச்சனை உங்களுக்கு பரிபூர்ணமாக நீங்கள் போகுதுங்க அடுத்து உங்களுக்கு குரு வந்து தனது ஒன்பதாம் பார்வையாக உங்களோட நான்காம் இடத்த По крайней நான்காம் இடம் அப்படின்னா சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோங்க தாய்க்கான ஸ்தானம்னு சொல்வோம் வீடு வண்டி வாகனம் சொத்துக்களை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்வோம் ரொம்ப நல்ல ஒரு வீடு வாங்கணுங்க அதாவது வாடகை வீட்டில் இருந்து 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 என்னெல்லாம் முடியலைங்க இது ஒரு சின்ன ஒரு ஆணை கூட அடுக்க முடியல ஒரு ஃபோட்டோ மாட்ட முடியல நம்ம விருப்பப்படி இருக்க முடியல ஒரு நைட் ஒரு ஒரு சினிமாக்கு ஏதாவது போயிட்டு பத்து மணிக்கு வந்தோம்னா இந்நேரத்துக்கெலாம் வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து நாங்கள் வாடகை வீட்டில் வந்துட்டு சந்திச்சுட்டு இருக்கோங்க எப்போதான் சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு கனவோடு இருந்தீங்க அப்படின்னா குருவோட பார்வை இப்போ உங்களுக்கு நான்காம் இடத்துல படுறதுனால உங்களுக்கு வீடுகள் அமையக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் சொந்த வீடு வந்து கட்டின வீடை வாங்கலாமா அவங்களோட சுய ஜாதகப்படி அதை அமையறதுக்கான வாய்ப்புகளும் நல்லா இருக்குங்க பாதியில் கட்டிட்டு முடிக்க முடியலைங்க இல்லை வீடெல்லாம் கட்டிட்டுங்க காமன் ஸ்டோர் கட்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அதை கூட வந்து என்னால் கட்ட முடியல அப்படின்னா அது கட்டுறதுக்கான ஒரு காலமும் உங்களுக்கு வந்துடுதுங்க ஒரு சொத்து வந்து நாங்கள் பேங்க்கில் வச்சுட்டுங்க அதை மீட்கவே முடியலங்க சொத்து நில வீட்டை வந்து மீட்க முடியலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்போ குருவோட பருவ ரெண்டாம் இடத்துலையும் படுது நான்காம் இடத்துலையும் படுதுங்க அப்போ ஒரு பணம் வருவோம் வந்து அந்த வீட்டை நீங்கள் வந்து அடமானத்துலேருந்து திருப்புறத்துக்கான ஒரு நேரமாகவும் இருக்குங்க ரொம்ப நல்லா கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் கார் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்கனவே கார் இருக்குங்க இதை விட இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டு மாடலாக வாங்கலான்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க அதுக்கப்புறம் அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு குறைபாடு வந்துக்கிட்டே இருக்குங்க எவ்வளோ ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போனாலும் அது சரியாகலை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு நல்ல மருத்துவ உதவி கடச்சி ஒரு அவங்களோட உடல் ஆரோக்கியம் சரியாகிறதுக்கான கால சூழ்நிலையில் சூப்பரா இருக்கு அம்மாவளியில சொத்துக்கள் ஏதாவது வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாய் வழி சொத்துக்கள் இப்போ உங்களுக்கு வரதுக்கான அற்புதமான யோகம் இருக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும் மிச்சராசியை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு போகிறதுக்கு குடும்பத்தில் நல்ல பண வரவு குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான ஒரு சூழல் அதே மாதிரி சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இதெல்லாம் அற்புதமாக இருக்குங்க ஆனால் உக்காக்கால தோண்டம் வாழ்க்கை துணைக்கிட்ட கலந்து ஆலோசித்து எந்த முடிவு எடுக்கிறதுனாலும் உங்கள் குடும்பம் இன்னும் மகிழ்ச்சியோடு இருக்கிறதுக்கான கால சூழ்நிலைகள் இருக்குது இந்த வருஷத்தை இந்த குரு பயிற்சி காலம் ஒரு வருட காலத்தை இன்னும் உங்களுக்கு சாதக மாத்திக்கணுமா மாத்திக்கணும் அப்படின்னா ஸ்ரீவாஞ்சியம் எமன் கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க அதே மாதிரி சர்ஜரி எட்டாம் இடம் சர்ஜரியை கொடுக்கக்கூடிய இடங்க ஒரு அறுவை சிகிச்சை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணும்போது இந்த வருடம் இன்னுமே உங்களுக்கு ரொம்ப சூப்பரான வருடமாக இருக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க இந்த வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாருங்கள் சனிப்பயிற்சி இருக்குது குரு பயிற்சி இருக்குது ராகேத பயிற்சி இந்த மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ தசாம்புத்தி என்ன நடக்குது இப்போ புதுசாக ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபடணும்னா இந்த எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த காரியத்தில் இறங்கும் போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க உங்களுக்கான முழு ப்ரடிக்ஷன்ஸை தெளிவா சொல்றேங்க நன்றி வணக்கம்